கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சிறிய நகரத்தில் ஒரு பெரிய அரசு வங்கி இருக்கிறது. இந்த வங்கி பணக்காரர்களின் வங்கி என்று அறியப்படுகிறது. பெரிய வியாபாரிகள், அதிகாரிகள், கட்டுமான நிறுவன உரிமையாளர்கள் என பலரும் இங்குதான் கணக்கு தொடங்குவார்கள். ஆனால் ஒரு நாள் இந்த வங்கியில் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த கதையைத்தான் இன்று நாம் கேட்கப் போகிறோம். கோயம்புத்தூரில் ஒரு பரபரப்பான வெள்ளிக்கிழமை காலையில் வங்கியின் முன்பு கார்களும் பைக்குகளும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. வங்கிக்குள் ஏசி இயங்கிக் கொண்டிருக்கிறது. சுவரில் சேவை மனப்பான்மை என்று எழுதப்பட்ட ஒரு பலகை தொங்குகிறது. அப்போதுதான் இரண்டு பேர் வங்கிக்குள் நுழைகிறார்கள். ஒருவர் வயதான ஒரு தாய், மற்றவர் அவரது மகன். இருவரும் எளிமையான உடைகளை அணிந்திருக்கிறார்கள். தாய் எளிமையான சல்வார் கமீஸும் ஹிஜாபும் அணிந்திருக்கிறார். மகனின் கையில் ஒரு சிறிய துணிப்பை மட்டுமே இருக்கிறது. அவர்களின் உடைகளை பார்த்து வங்கியில் இருப்பவர்கள் இவர்கள் தவறான வங்கிக்கு வந்திருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த மகன் யார் என்று யாருக்கும் தெரியவில்லை. அவர் மாவட்ட ஆட்சியர் உஸ்தாத் அகமது. ஆனால் அவருக்கு எந்த அதிகார உடையோ ஆணவமோ இல்லை. தனது தாயின் கையை பிடித்து உஸ்தாத் நேராக கவுண்டரை நோக்கி நடக்கிறார். கவுண்டரில் ஆயிஷா என்ற இளம்பெண் உட்கார்ந்திருக்கிறார். அவர் ஒரு முறையான சட்டையும் பேட்ஜும் அணிந்திருக்கிறார். உஸ்தாத் பணிவாகச் சொல்கிறார், மேடம், எங்கள் கணக்கு விவரங்களை ஒருமுறை சரிபார்க்க முடியுமா? கடந்த மாத ஓய்வூதியம் இன்னும் வரவில்லை. அம்மாவுக்கு மருந்து வாங்க வேண்டும், சில அவசர வேலைகளும் இருக்கின்றன. ஆயிஷா உஸ்தாதை மேலிருந்து கீழாக ஒரு பார்வை பார்க்கிறார். எளிமையான உடையில் தாயுடன் வந்த இந்த ஆண் ஒரு அதிகாரியாக இருக்க முடியாது என்று அவருக்கு தோன்றுகிறது. தெளிவாக அவர் சொல்கிறார், மன்னிக்கவும், உங்கள் கணக்கு இங்கு இருக்க வாய்ப்பில்லை. எங்கள் கிளை பெரிய கணக்குகளை மட்டுமே கையாளுகிறது. ஒருவேளை நீங்கள் தவறான வங்கிக்கு வந்திருக்கலாம். உஸ்தாத் மெல்ல ஒரு புன்னகை புரிகிறார். பின்னர் அமைதியாக சொல்கிறார், மேடம், ஒரு முறை சரிபார்த்தால் போதுமே. இல்லையென்றால் நாங்கள் அமைதியாக போய்விடுவோம். ஆனால் ஆயிஷாவுக்கு எந்த ஆர்வமும் இல்லை. அவர் ஒரு கவரை எடுத்து, இதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அங்கு காத்திருப்பு பகுதியில் உட்காருங்கள் என்று சொல்லி அவர்களை புறக்கணிக்கிறார். உஸ்தாத் தனது தாயுடன் அமைதியாக அங்கேயே நிற்கிறார். சில நிமிடங்கள் கழித்து உஸ்தாத் மீண்டும் மெல்ல கேட்கிறார், மேடம், நீங்கள் பிஸியாக இருந்தால் மேனேஜரை ஒருமுறை சந்திக்க முடியுமா? ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும். ஆயிஷாவுக்கு சிறிது கோபம் வருகிறது. அவர் போனை எடுத்து மேனேஜரின் அறைக்கு அழைக்கிறார். சார், இங்கு ஒரு ஆண் வந்திருக்கிறார். உங்களுடன் பேச வேண்டுமென்று சொல்கிறார். அனுப்பவா? மேனேஜர் ஜன்னல் வழியாக ஒரு பார்வை பார்க்கிறார். எளிமையான உடையில் தாயுடன் நிற்கும் உஸ்தாதை பார்க்கிறார். இவர்கள் ஒரு அதிகாரியாக இருக்க முடியாது.
இப்படிப்பட்டவர்களுடன் பேச எனக்கு நேரமில்லை என்று அவர் நினைக்கிறார். அங்கு காத்திருக்கச் சொல் என்று அவர் சொல்கிறார். ஆயிஷா அதன்படி, நீங்கள் காத்திருப்பு பகுதியில் உட்காருங்கள். மேனேஜர் பிஸியாக இருக்கிறார். பின்னர் ஃப்ரீ ஆகும்போது பார்க்கலாம். உஸ்தாத் தனது தாயின் கையை பிடித்து அமைதியாக காத்திருப்பு பகுதிக்கு நடக்கிறார். அங்கு ஒரு பழைய பெஞ்சில் உட்காருகிறார்கள். வங்கியில் இருப்பவர்கள் அவர்களை ஆர்வத்துடன் பார்க்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் முறையான உடைகளோ விலையுயர்ந்த கேஜெட்களோ வைத்திருப்பவர்கள். ஆனால் இந்த ஆண் எந்த அலங்காரமும் இல்லாமல் தனது தாயின் கையை பிடித்து உட்கார்ந்திருக்கிறார். சிலர் முணுமுணுக்கிறார்கள், இவர்களுக்கு இங்கு கணக்கு இருக்க வாய்ப்பில்லை. எதற்காக வந்திருக்கிறார்கள்? இந்த வங்கி பணக்காரர்களுக்கு மட்டுமே. இதனால் எளிமையான உடையில் வந்த உஸ்தாதும் அவரது தாயும் அங்கு ஒரு அசௌகரியமாக தோன்றுகிறார்கள். ஆனால் உஸ்தாத் எதற்கும் அசையவில்லை. அவர் அமைதியாக நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். தனது தாயிடம் மெல்ல எதையோ பேசி அவர்கள் காத்திருக்கிறார்கள். அப்போதுதான் பைசல் என்ற ஒரு இளைய ஊழியர் வங்கிக்குள் நுழைகிறார். அவரது பதவி சிறியதாக இருந்தாலும் மனது பெரியது. அவர் உஸ்தாதையும் அவரது தாயையும் பார்க்கிறார். சுற்றி இருப்பவர்கள் அவர்களைப் பற்றி மோசமாக பேசுவதை கேட்கிறார். இவர்களுக்கு இங்கு என்ன வேலை? பைசலுக்கு இது பிடிக்கவில்லை. அவர் நேராக காத்திருப்பு பகுதிக்கு நடந்து செல்கிறார். உஸ்தாதின் அருகில் நின்றுகைகளை கூப்பி பணிவாக கேட்கிறார். சாகிப், உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா? என்ன பிரச்சனை? சொன்னால் நான் பார்க்கிறேன். உஸ்தாத் அவரது மனதை பாராட்டி மெல்ல புன்னகைக்கிறார். அது மேனேஜரிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று சொல்கிறேன். பைசல் உடனே சொல்கிறார், நீங்கள் இங்கே உட்காருங்கள், நான் மேனேஜரிடம் பேசுகிறேன். அவர் வேகமாக மேனேஜரின் அறைக்கு செல்கிறார். வங்கியில் இருப்பவர்கள் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். அடைந்த பைசல் ஏன் இப்படி ஓடுகிறார்? இவர்கள் யாராக இருக்கும்? பைசல் மேனேஜரின் அறைக்குள் நுழைந்து சொல்கிறார், சார், வெளியே ஒரு ஆண் தனது தாயுடன் வந்திருக்கிறார். உங்களிடம் முக்கியமான விஷயம் பேச வேண்டுமென்று சொல்கிறார். மேனேஜர் சிரித்துக்கொண்டு சொல்கிறார், தெரியும், நான் தான் அவர்களை காத்திருக்கச் சொன்னேன். இப்படிப்பட்டவர்கள் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து போய்விடுவார்கள். எனக்கு இவர்களுடன் பேச நேரமில்லை, நீ உன் வேலையை பார். பைசல் இதை கேட்டு சற்று அமைதியின்மை உணர்கிறார். ஆனால் ஒன்றும் சொல்ல முடியாமல் திரும்பி தனது வேலையில் மூழ்குகிறார். வங்கியில் இப்போதும் மக்கள் உஸ்தாதை பற்றி முணுமுணுக்கிறார்கள். இதுவரை அமைதியாக இருந்த உஸ்தாத் தனது தாயை பார்த்து சொல்கிறார், அம்மா, இவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. வா, நானே இனி பேசுகிறேன். அவர் மெல்ல எழுந்து தனது உடையை ஒருமுறை சரிசெய்து நேராக மேனேஜரின் அறைக்கு நடக்கிறார்.
மேனேஜர் ஜன்னல் வழியாக பார்க்கிறார் அந்த ஆண் தன்னை நோக்கி வருவதை. அவர் வெளியே வந்து, மன்னிக்கவும், என்ன விஷயம்? எதற்காக வந்தீர்கள் என்று கேட்கிறார். உஸ்தாத் அமைதியாக தனது கையில் இருந்த கவரை முன்னோக்கி நீட்டி சொல்கிறார். சார், இதில் எங்கள் அம்மாவின் கணக்கு விவரங்கள் இருக்கின்றன. சில நாட்களாக ஓய்வூதியம் வரவில்லை, பரிவர்த்தனைகளும் நடக்கவில்லை. ஒருமுறை சரிபார்க்க முடியுமா? மேனேஜர் அந்த கவரை எடுக்காமல், பாருங்கள், கணக்கில் பணம் இல்லை என்றால் பரிவர்த்தனை நடக்காது. நீங்கள் பணம் டெபாசிட் செய்யவில்லையாக இருக்கும், அதுதான் பிரச்சனை என்று சொல்கிறார். உஸ்தாத் இப்போதும் பணிவாக, சார், ஒரு முறை சரிபார்த்தால் நல்லதல்லவா? ஊகித்து எப்படி சொல்ல முடியும் என்று கேட்கிறார். மேனேஜர் சிரித்துக்கொண்டு உரத்த குரலில் சொல்கிறார், எனக்கு வருடக்கணக்கில் அனுபவம் இருக்கிறது. முகத்தை பார்த்தாலே யாருக்கு பணம் இருக்கிறது என்று தெரியும். உன்னை போன்றவர்கள் தினமும் வருவார்கள். உன் கணக்கில் ஒன்றும் இருக்காது. பார், எல்லோரும் உன்னை பார்க்கிறார்கள். வங்கியின் சூழலை கெடுக்காமல் இப்போது போவது நல்லது. உஸ்தாத் ஒரு நொடி அமைதியாக நிற்கிறார். பின்னர் அந்த கவரை மேனேஜரின் மேசையில் வைத்து, சார், நான் போகிறேன். ஆனால் ஒரு வேண்டுகோள். இந்த கவரில் உள்ள விவரங்களை ஒருமுறை படியுங்கள். ஒருவேளை உங்களுக்கு உபயோகமாக இருக்கலாம். அவ்வளவு சொல்லிவிட்டு அவர் தனது தாயின் கையை பிடித்து வங்கியின் கதவை நோக்கி நடக்கிறார். கதவை அடைந்த போது உஸ்தாத் ஒரு நொடி திரும்பி தீவிரமாகச் சொல்கிறார். இந்த நடத்தைக்கு விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தயாராக இருங்கள். பின்னர் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தனது தாயுடன் வங்கிக்கு வெளியே செல்கிறார். மேனேஜர் ஒரு நொடி திகைத்து நிற்கிறார். பின்னர் இதெல்லாம் சாதாரண மனிதர்கள் ஏதாவது சொல்லிவிட்டு போவார்கள் என்று நினைத்து தனது வேலையில் மூழ்குகிறார். மேசையில் வைக்கப்பட்ட கவர் அங்கேயே கிடக்கிறது. இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த பைசல் அந்த கவரை எடுக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு அசௌகரியம் தோன்றுகிறது. தனது கணினியில் உள்நுழைந்து கவரில் உள்ள விவரங்களை பயன்படுத்தி கணக்கை தேடத் தொடங்குகிறார். பழைய பதிவுகளை திறந்து பார்க்கும்போது அவரது கண்கள் நம்ப முடியாத ஒரு உண்மையை காண்கின்றன. சில நிமிடங்களுக்கு முன்பு அவமானப்படுத்தி அனுப்பப்பட்ட அந்த ஆண் இந்த வங்கியின் மிகப்பெரிய பங்குதாரர்களில் ஒருவர். அவரது பெயர் வங்கியின் VIP பிரிவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பைசல் ஒரு நொடி அதிர்ச்சியடைகிறார். பின்னர் பொறுப்புணர்வுடன் அந்த அறிக்கையை அச்சிட்டு நேராக மேனேஜரின் அறைக்குச் செல்கிறார். மேனேஜர் அப்போது ஒரு பணக்கார வாடிக்கையாளருடன் புதிய திட்டங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். பைசல் அறிக்கையுடன் அறைக்குள் நுழையும்போது மேனேஜர் கோபத்துடன் கேட்கிறார். என்ன விஷயம்? எதற்கு வந்தாய்? பைசல் அமைதியாகச் சொல்கிறார். சார், இந்த அறிக்கை நேற்று தனது தாயுடன் வந்த அந்த ஆணுடையது. ஒருமுறை பார்க்க முடியுமா?
மேனேஜர் கோபத்துடன், எனக்கு எல்லோருக்கும் நேரமில்லை. இது வங்கி, ஒரு கடையல்ல. இங்கு பெரிய வாடிக்கையாளர்கள் மட்டுமே வருவார்கள். பைசல் மீண்டும், சார் ஒரு முறை பார்த்தால் நல்லதல்லவா என்று சொல்கிறார். ஆனால் மேனேஜர் அறிக்கையை எடுக்காமல், எனக்கு இதில் ஆர்வமில்லை, இப்படிப்பட்ட வாடிக்கையாளர்கள் வேண்டாம் என்று சொல்லி அறிக்கையை மேசையிலிருந்து தட்டிவிடுகிறார். பைசல் அமைதியாக அறிக்கையை எடுத்து தனது வேலையில் மூழ்குகிறார். வங்கி மீண்டும் அமைதியாகிறது. எல்லோரும் தங்கள் வேலையில் மும்முரமாக இருக்கிறார்கள். அடுத்த நாள் வங்கி வழக்கம் போல திறக்கிறது. ஆனால் இன்று ஒரு மாற்றம் இருக்கிறது. நேற்று அவமானிக்கப்பட்ட உஸ்தாத் மீண்டும் வங்கிக்குள் நுழைகிறார். இந்த முறை அவருடன் ஒரு அதிகார உடையில் சூட்டும் பூட்ஸும் அணிந்த ஒரு சட்ட ஆலோசகர் இருக்கிறார். அவரது கையில் ஒரு பிரீஃப் கேஸ். அவர்கள் உள்ளே நுழையும்போது வங்கி முழுவதும் அவர்கள் மீது கவனம் திரும்புகிறது. உஸ்தாத் நேராக மேனேஜரின் அறையை சைகை செய்கிறார். மேனேஜர் முதலில் பொருட்படுத்தவில்லை. ஆனால் அவர்கள் அருகில் வரும்போது நேற்று அவமானித்த ஆண் இவர்தான் என்று புரிகிறது. அவர் சற்று பயத்துடன் வெளியே வருகிறார். உஸ்தாத் அமைதியாக ஆனால் தீவிரமான குரலில் சொல்கிறார், மேனேஜர் சார், நான் நேற்று சொன்னேன், உங்கள் நடத்தைக்கு விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று. உங்கள் நடத்தை என்னை மட்டுமல்ல, என்னை போன்ற ஆயிரக்கணக்கான சாதாரண மக்களையும் அவமானப்படுத்துகிறது. இப்போது அதற்கு தண்டனையை அனுபவிக்க தயாராகுங்கள். மேனேஜர் கோபத்துடன், உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்கிறார். உஸ்தாத் சிரித்துக்கொண்டு தனது சட்ட ஆலோசகரை சுட்டிக்காட்டி, இவர் எனது சட்ட ஆலோசகர். நான் இந்த மாவட்டத்தின் ஆட்சியர் உஸ்தாத் அகமது. அது மட்டுமல்ல, இந்த வங்கியின் 60% பங்குதாரர்களில் ஒருவனும் நான். இப்போது உங்கள் மேனேஜர் பதவியை உங்கள் கையில் இருந்து எடுக்கிறோம். இனி உங்கள் வேலை ஃபீல்டில் இருக்கும். உங்கள் அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். எனது இடத்தில் பைசலை மேனேஜராக நியமிக்கிறோம். காரணம், அவர் மனிதநேயத்துடனும் பொறுப்புணர்வுடனும் நடந்து கொண்டார். மேனேஜர் அதிர்ச்சி அடைகிறார். முடியாது என்று அவர் சொல்கிறார். உஸ்தாத் அவரது கண்களை பார்த்து, என்னால் முடியும். நான் ஏற்கனவே செய்துவிட்டேன். இந்த அதிகாரத்தை எனக்கு சட்டமும் வங்கியின் குழுவும் வழங்கியிருக்கிறது. அவரது வார்த்தைகளை கேட்டு வங்கியில் உள்ள அனைவரும் அதிர்ச்சியடைகிறார்கள். நேற்று அவமானிக்கப்பட்ட ஆண் ஆட்சியராகவும் வங்கியின் மிகப்பெரிய பங்குதாரராகவும் இருப்பதை அறியும் போது அனைவரின் கண்களும் அவர் மீது திரும்புகின்றன. சட்ட ஆலோசகர் பிரீஃப் கேஸை திறந்து இரண்டு ஆவணங்களை எடுக்கிறார். ஒன்று, பைசலை மேனேஜர் பதவிக்கு உயர்த்துவதற்கான உத்தரவு. மற்றொரு ஆவணம் தற்போதைய மேனேஜருக்கு உள்ள நோட்டீஸ் மைனஸ் அவரை பதவியிலிருந்து நீக்கி ஃபீல்டு பணிக்கு மாற்றுவது. மேனேஜர் வியர்த்து பயத்துடன் சொல்கிறார், சார், தயவு செய்து மன்னிக்கவும். எனக்கு தெரியாமல் தவறு நடந்துவிட்டது. நேற்று நடந்ததற்கு நான் வெட்கப்படுகிறேன்.
உஸ்தாத் தீவிரமாக, உங்கள் தவறு என்னை மட்டுமல்ல, எளிமையான உடையில் வரும் ஒவ்வொரு சாதாரண மனிதனையும் அவமானப்படுத்துகிறது. அதற்கு இதுதான் சரியான தண்டனை. மேலும் உங்கள் வங்கியின் வழிகாட்டுதல்களை எப்போதாவது படித்திருக்கிறீர்களா? அதில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் அனைத்து வாடிக்கையாளர்களும் சமமானவர்கள். பாகுபாடு காட்டினால் நடவடிக்கை எடுக்கப்படும். உங்கள் தகுதியை நீங்கள் இழந்துவிட்டீர்கள். நான் உங்களை இடைநீக்கம் செய்திருக்கலாம், ஆனால் ஒரு வாய்ப்பு தருகிறேன். இனி சரியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் பெயர் மட்டும் அல்ல, உங்கள் மதிப்பும் இழக்கப்படும். பின்னர் உஸ்தாத் ஆயிஷாவை அழைக்கிறார். ஆயிஷா நடுங்கியபடி வந்து, சாஹிப், தயவு செய்து மன்னிக்கவும். எனக்கு தெரியாமல் தவறு நடந்துவிட்டது. இனி இப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார். உஸ்தாத் அமைதியாக, உங்கள் நடத்தை வெளிப்புறத்தை பார்த்து இருக்கக்கூடாது. இந்த பாடத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். இறுதியாக உஸ்தாத் வங்கியில் உள்ள அனைத்து ஊழியர்களிடமும் சொல்கிறார், நீங்கள் பைசலிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சிறிய வேலையிலும் மனிதநேயத்துடனும் பொறுப்புணர்வுடனும் செயல்பட முடியும். பதவி ஒருவரை பெரியவராக்காது, மனதுதான் ஒருவரை பெரியவராக்குகிறது. அதன்பின் உஸ்தாத் தனது சட்ட ஆலோசகருடன் வங்கிக்கு வெளியே நடக்கிறார். வங்கியில் ஒரு நொடி மௌனம். ஊழியர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். அந்த நாளுக்கு பிறகு வங்கியின் சூழல் மாறுகிறது. அனைத்து வாடிக்கையாளர்களிடமும் மரியாதையுடன் நடந்து கொள்ளத் தொடங்குகிறார்கள். ஒரு விஷயம் அனைவரின் மனதிலும் பதிகிறது. சாதாரணமாக தோன்றுபவர்கள் அசாதாரணமானவர்களாக இருக்கலாம்.